தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனம் பன்னிரண்டு. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆமாண்டவரே, தேவனை விட்டு விலக வைக்கிற ஆண்டவரே அவிசுவாசமுள்ள இருதயம் எங்களுக்குள்ளே வேண்டாம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை ஏற்றுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, எந்த விதத்திலும் ஆண்டவரே ஆண்டவரே மெய் தேவனாகிய உம்மை விட்டு விலகாதபடிக்கு, அவிசுவாசப்படாதபடிக்கு, பொல்லாத இருதயங்கள் இராதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தேவனை மறுதலித்து விடாதபடிக்கு, தேவனை விட்டு விலகாதபடிக்கு தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சூழ்நிலையை பார்த்து அவிசுவாசம் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள பொல்லாத இருதயங்கள் வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனை விட்டு தூர வைக்கிற எந்த ஒரு பொல்லாத இருதயமோ அவிசுவாசமோ உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே குடிகொள்ளாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயமானது ஆண்டவரே விசுவாசத்தினால் நிரப்பப்பட்டதாகவும் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான ஆண்டவரே வழியிலே செல்லத்தக்கதான ஆண்டவரே இருதயமாகவும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் இருக்கட்டும் ஆண்டவரே. நல் இருதயத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, இந்த நாள்ல ஒருவேளை அவிசுவாசத்தோடு யாராவது போராடி கொண்டிருப்பார்களானால் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அவிசுவாசம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எரிகோவை பார்த்து பயப்படாதபடிக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு மௌனமாய் சுற்றின இஸ்ரவே இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே தடையாய் இருக்கிற காரியங்களை பார்த்து பயந்து நிற்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசம் கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் இருந்து ஆண்டவரே வாழும் பொழுது கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிராய் இருக்கிற என்ன தடைகளாய் இருந்தாலும் கர்த்தர் நீக்கி போடுவீங்க சுவாமி. ஆமாண்டவரே, விசுவாசத்தை தாங்க, பொல்லாத இருதயத்தை எடுத்து போடுங்க. தேவனுக்கு பிரியமான இருதயமாய் நவமான இருதயமாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளே தேவன் ஆண்டவரை குடிகொண்டு இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்துவீங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்தை கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.